அனைவருக்கும் வணக்கம். சில நேரங்களில் சில ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் உள்ள மனிதர்களுக்கு சில உதவிகளை செய்து அவர்களை அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர்றதுக்கு சில நல்ல உள்ளம் படைத்தவர்கள் உதவி செய்வாங்க. அதாவது ஒரு மனவேதனையில் உள்ளவங்களோ இல்லை பொருளாதார நிலையில் கொஞ்சம் தடுமாற்றத்தில் இருக்கவங்களுக்கோ இல்லை ஒரு பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறது புரியாமல் இருக்கவங்களுக்கோ ஏதோ ஒரு விதத்தில் உதவி செய்வாங்க. அவங்கள ஒரு நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு இறைவனுடைய அருளால் ஒரு கருவியாக இருந்திருப்பாங்க. அந்த உதவி செய்தவர்களை உதவி பெற்றவர்கள் அவங்க லைஃப்பில் ஒரு வெளிச்சம் வந்த பிறகு ஒரு கண்டுக்காமல் விட்டுருவாங்க. அதாவது ஒரு துச்சமாக நினைப்பாங்க, ஒரு அலட்சியமாக நினைப்பாங்க. இந்த நேரங்களில் அந்த உதவி செய்தவர்கள் என்ன நினைக்கணுன்னா, இதை நினச்சி புலம்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று அப்படிங்கிற குறளை கெட்டியாக பிடிச்சிக்கணும். அதாவது நாம் அவர்களிடம் எந்த எதிர்பார்ப்பு கருதியும் உதவி செய்யவில்லை. அவங்க ஆனால் நன்றியை மறந்துடுறாங்க. அந்த நன்றியை மறப்பது அவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும். ஆனால் அந்த நன்றல்லதை மறப்பது நமக்கு நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நன்றி மறக்கிறது அப்படிங்கிறது நல்ல விஷயம் கிடையாது. ஆனால் நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது நல்லது இல்லாததை உடனே நம்ம மறந்துடணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அந்த குறள் படி நம்ம நடந்தோம்னா, நம்ம இவங்களுக்கு உதவி செஞ்சோம், இவங்க நம்மளை இது மாதிரி நடத்துகிறாங்க அப்படின்னு நம்ம புலம்பிக்கிட்டு இருக்கிறதுலேருந்து தப்பிச்சிடலாம். அதே நேரத்தில் அந்த உதவி பெற்றுக்கொண்டவர்கள் என்ன நினைக்கணும்னா, என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு அப்படிங்கிற குறளை கெட்டியாக பிடிச்சிக்கணும். இந்த செய் நன்றியை நம்ம மறந்தோன்னா நமக்கு தீங்கு தான் வரும். எந்த நேரத்துலையும் நாம் நன்றியை மறக்கக்கூடாது அப்படிங்கிறத நினச்சிக்கணும். இது மாதிரி நினச்சிக்கிட்டா உதவி பெற்றவர்களும் உதவி செய்தவர்களும் புலம்ப வேண்டிய அவசியம் இருக்காது.
இதை பற்றி யோசிப்போம்.